வணக்கம். ECTRA TV வழங்கும் commodity 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம commodity யில் குறிப்பாக crude பற்றி அதனுடைய பிக் பிக்சர், அப்புறம் intraday சார்ட் இதை வந்து நம்ம பார்க்குறோம். அதை இப்போ நம்ம அந்த சார்ட்டை நோக்கி போகலாம். முதல்ல நம்ம intraday அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பிக் பிக்சர் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஏறக்குறைய இந்த டாப்லாம் இணைச்சு வரைஞ்சிருக்கக்கூடிய சர்வீ கூட என்ன சொல்லுது, ஒரு resistance இருக்குதுன்றதை சொல்லுது. அதே நேரம் support அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 2940, மேலே பார்த்தீங்கன்னா 3100, 120 இதான் இதனுடைய resistance ஒன்றா இருக்கு. இந்த நிலையில இந்த குறுகிய எல்லைக்குள்ள அது நெருங்கி வந்துகிட்டே இருக்கு. எந்த பக்கம் உடைக்குதோ அந்த பக்கம் வலிமையான ஏற்றமா இறக்கமா நிகழலாம் அப்படின்றத இப்போது ஒரு நிகழ்வாக பார்க்குறோம். இந்த எல்லையிலிருந்து அது போறதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ள எப்படி நம்ம வியாபாரம் பண்ணலாம் அப்படின்றத வரைபடம் மூலமா பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நான் இந்த இடத்துல முக்கியமான support டுக்கு என்ன பண்ணியிருக்கேன், இந்த பாட்டம் இணைச்சு வரைஞ்சிருக்கிற கோடில் இந்த 2995 அப்படின்றது முக்கியமான support டாக இருக்கு. மேலே அப்படின்னு பார்க்கும்போது இங்கே 3030ன்றது ரெசிஸ்டன்ஸாக இருக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நேற்றுக்கும் 3030 தான் கொடுத்தோம், உடச்சி மேலே வலிமையாக போச்சு. இன்னைக்கும் 3030 உடைச்சா வலிமையாக போகிறதுக்கான வாய்ப்பும் இருப்பதாக பார்க்குறோம். அப்போ இந்த ரெண்டு அப்படின்னு நான் சொல்றேன், அந்த எல்லையை கூட நான் இங்கே போடுறேன். நான் support எல்லை அப்படின்னு எடுத்துக்கும் போது இங்கே 2995 இதான் லாங் போனால் நம்ம ஸ்டாப் loss போடுறதுக்கு, உடைச்சா ஷார்ட் போடுறதுக்கும். மேலே அப்படின்னு பார்க்கும்போது 3030ன்றது போல 35 போட்டுக்கிறேன் நான். ஓகே, ஸோ நீங்கள் 30 போனால் கூட நீங்கள் லாங் போகிறதுனாலும் போய்க்கலாம். இந்த ரெண்டு எல்லையில் ஒன்றுக்கு ஒன்று ஸ்டாப் loss வச்சு நகர்த்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட்ஸையும் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.